நடிகர் கமல்ஹாசனை தமிழக அமைச்சர்கள் விமர்சனம் செய்வதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திருநாவுக்கரசர் கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எதிர்க்கட்சிகளின் குடியரசுத் தலைவர் வேட்பாளர் மீராகுமாருக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி எம்எல்ஏக்களின் வாக்குகளை தவிர கூடுதல் வாக்குகள் கிடைக்கும் என தெரிவித்தார். மேலும் நடிகர் கமல்ஹாசனை தமிழக அமைச்சர்கள் விமர்சனம் செய்வதற்கு கண்டனம் தெரிவித்தார். விவசாயிகளுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தும் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் மத்திய மாநில அரசுகள் செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டிய அவர், பொதுமக்கள் மீதும் டெல்லியில் போராடி வரும் விவசாயிகள் மீதும் போடப்பட்ட அனைத்து வழக்குகளையும் வாபஸ் பெற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
இப்படி எல்லாருக்கும் இருக்கிற உரிமை நடிகர் கமலஹாசன் அவர்களுக்கு கிடையாதா? அவர் எப்படி நடிகர் எப்படி பேசலான்னு கேட்பது நியாயமல்ல. எனவே அவரை தரக்குறைவாக விமர்சிப்பதையோ அவர் மேல் வழக்கு போட வேண்டும் என்று வற்புறுத்துவதையோ தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் கண்டிக்கிறேன். அமைச்சர்கள் இத்தகைய போக்கை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.